அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற அதிரடி வசிய முறை. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது அதிரடியாக ஒருத்தரை எப்படி வசியம் பண்ணுறது, திமிரு பிடிச்சவங்க, மதிக்காதவங்க, நம்ம சொல் பேச்சை கேட்காதவங்க, அலட்சியம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மண்டகணம் பிடிச்சிட்டு சுற்றுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறது, எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 24 மணி நேரத்துலலாம் சரி பண்ணிடலாம். ரொம்ப அற்புதமான, அதிசயமான, அதீத பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை பயன்படுத்தினவங்களுக்கு இது வரைக்கும் தோல்வி கண்டதாக நாங்கள் பார்க்கவில்லை. எல்லாருக்கும் வெற்றி தான் கிடைச்சிருக்கு. நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. யாராக இருந்தாலும் சரி வசியமாக்கிவிடும். அது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி வசியமாக்கிவிடும். பண்ணுறது நீங்கிறதுனால முழு பலனும் உங்களுக்கு தான் கிடைக்கும். இதை பண்ணக்கூடிய நாள், நேரம், கிழமையெல்லாம் எதுவும் கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற இயந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி வரைங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த இயந்திரத்தை நீங்கள் எரிக்க போகிறீங்க, அதனால் இதனுடைய பலன் அபாரமாக இருக்கும். எரிக்கிற இயந்திரங்கள் எல்லாமே சக்தி அதிகம். அதுக்கெல்லாம் ரொம்ப கடுமையாக அவங்க பாதித்து அவங்க மனசை உருக வச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இந்த இயந்திரம் செஞ்சிடறோம். ஃபஸ்ட்டு இசட் மாதிரி போடுங்க. நடுவில் ஒரு இசட் இருக்குது பார்த்தீங்களா, பெருசாக, அது இசட் மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் 2 அரபி எழுத்துக்கள் இருக்குது, மேலே ஃபஸ்ட்டு போடுங்க, அதுக்கப்புறம் கீழே போடுங்க, ரைட் ஹேண்ட் சைடு. இதில் இருக்கிற மாதிரியே போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் நம்பர்ஸ் மேலே 9678293, அதுக்கப்புறம் கீழே 543 615 இப்படி போட்டு வெறும் பெண் பெயர் மாத்திரம், ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பெயர், பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆண் பெயர் மட்டும் போட்டால் போதும். ஒரிஜினல் பேராக இருக்கணும், நல்லா விசாரிச்சுட்டு போடுங்க. அரபி எழுத்துக்களோட அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை எரிச்சிருங்க. எரித்து சாம்பலை காற்றுல ஊதி விடணும். சாம்பலை கொஞ்சமாக எடுங்க, எல்லாமே எடுக்க முடியலன்னா கொஞ்சமாக எடுத்து அவங்க பேரை ஒரு வாட்டி சொல்லி ஊதி விடுங்க. நிச்சய பலன் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். வீட்டுக்குள்ளே கூட பண்ணலாம், வெளியே கூட போய் பண்ணலாம். நிரந்தர பலன் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு.